மீன ராசியினருக்கு எங்களுடைய குரோதி தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீனராசியினருக்கு இந்த குரோதி தமிழ் வருஷம் அற்புதமான ஒரு வருஷமாகவும் ஆனந்தமான வருஷமாகவும் இருக்க இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது மீனராசியினருக்கான குரோதி வருஷ பலன்களை பார்க்கலாம். வியாழ பகவானை ராசிதிபதியாக கொண்ட மீனராசி என்பவர்களே, உங்களுக்கு குரு பகவான் மூன்றாம் இடத்திற்கு மே ஒன்று நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியின் பின்னர் வருவதனால் நன்மைகள் அதிகரிக்கும், லாபங்கள் கூடும், சொந்தங்களுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும், நண்பர்களால் நன்மைகள் கிடைக்கும் வருஷமாக இந்த குரோதி வருஷம் உள்ளது. சனி பகவான் விரயஸ்தானத்தில் இருப்பதனால், ஏழரை சனி காலமாக இருப்பதனால் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். விரயங்கள் கூடும். வாய் வார்த்தைகளிலே கவனமாக இருக்க வேண்டும். பதட்டத்தை தவிர்ப்பது நல்லது. கோபத்தை தவிர்ப்பது நல்லது. வீட்டில் உள்ளவர்களுடன் அனுசரணையாக செல்ல வேண்டும். ராகு பகவான் ஜென்மராசியிலும் இருப்பதனால், கேது பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பதனாலும் சில நன்மைகள் கிடைக்கும். இந்த காலப்பகுதியிலே நன்மைகளும் தீமைகளும் கலந்து வருகின்ற காலமாக குரோதி வருஷம் உள்ளது. இந்த குரோதி வருஷத்திலே இடமாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். தொழில், உத்தியோகம், வியாபாரத்திலே சில நாட்களிலே அதிரடி முன்னேற்றமும் சில நாட்களிலே சில எதிர்பாராத வீழ்ச்சிகளும் ஏற்படும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமாக அமையும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமைந்தாலும் வரன் விஷயத்திலே சில அவசரத்தை காட்டக்கூடாது. பொறுமையாக அந்த விஷயங்களிலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வீடு, வாகனம் யோகங்கள் சிலருக்கு அமையும். மாணவர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான காலம். பரீட்சைகளிலே நல்ல மதிப்பெண் வாங்குவீர்கள். நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதே போல் இந்த காலப்பகுதியிலே கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். அதே போல் பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புள்ள காலமாக இந்த காலப்பகுதியிலே உள்ளது. சனி பகவானால் அப்பப்போ உங்களுக்கு ஒரு சில தொல்லைகள் வந்தாலும் அந்த தொல்லைகளையும் மீறி ஜெயித்து காட்டுவீர்கள், முன்னேறுவீர்கள். இந்த காலப்பகுதியிலே கடன் விஷயத்திலே சில தொல்லைகள், பிரச்சனைகள் வரும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலமாக உள்ளது. இந்த குரோதி வருஷத்திலே உங்களுடைய சுய ஜாதகத்திலே தசா தசாபுத்தி அந்தரம் அனுகூலமாக இருந்தால் கூடுதலான நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த குரோதி வருஷத்திலே மனதுக்கு தெம்பை தரக்கூடிய, தன்னம்பிக்கையை தரக்கூடிய பல சுப விஷயங்கள் நடக்கும். தடைகளை தாண்டி முன்னேறுவீர்கள், ஜெயித்து காட்டுவீர்கள். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் நண்பர்கள் மற்றும் சில சொந்த பந்தங்களுடைய ஆரோக்கியத்திலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலமாக உள்ளது. இந்த காலப்பகுதியிலே உங்களுக்கு ஐம்பத்தி ஐந்து விதமான சுப பலன்கள் நன்மைகளும் நாற்பத்தைந்து விதமான தீய பலன்களும் ஏற்படும்.
கூடுதலான நன்மைகள் சுப பலன்கள் ஏற்படுவதற்கு நீங்கள் இந்த காலத்திலே துர்க்கை அம்பாளை வழிபடுவதன் மூலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு அனுகூலத்தையும் சௌகரியங்களையும் ஐஸ்வர்யங்களையும் தருகின்ற வருஷமாக இருக்க நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன்.